வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு குட்டி கதை எல்லாரும் கேளுங்கோ. வந்து ஒரு ஊர்ல ஒரு மீனவர், கொஞ்சம் வயசான மீனவர் இருந்தார். அவரு டெய்லியும் மீன் பிடிக்க சாயங்கால நேரத்தில் போவார். வழுக்கு வச்சு தான் வீட்டுக்கு மீன் பிடிச்சிக்கின்னு வருவார். இப்படியே டெய்லியும் அவர் போய்க்கின்னு வந்துன்னு அவருடைய பொழப்பு அதுதான். வச்சிருந்து காலையில் போய் மீன் விற்பார். அதில் ஒரு 4 ரூபாய் சம்பாரிச்சு சாப்பிடுவார். அப்படி இருக்கிறாரு. டெய்லி அந்த மாதிரி மீன் பிடிச்சின்னு வரும்போது என்ன, ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடு ஆண்டை, ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடு ஆண்டன்னு ஒரு பேய் இவர் கூட கேட்டுக்கினே வரும். இவர் போட்டாருன்னா சாப்பிட்டுட்டு திருப்பின்னு வந்து கேட்கும். திருப்பி கேட்டுக்கினே வரும், ஆண்டை எனக்கு ஒரு மீன் போடு, ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடுன்னு. அதனால என்ன பண்ணுவார், மீன் போடாமல் கம்முன்னு வீடு கிட்ட வந்து ஒரு மீன் எடுத்து, கூடையில் இருக்கிற மீன் எடுத்து தூக்கி விசிறி அடிப்பார். அடிச்சாக்கா அது மீன் எடுத்துன்னு போயிடும். இதே மாதிரி மீன் பிடிக்க போகும்போதெல்லாம் இது மாதிரி அவர் ஒரு ஒரு மீனாக ஒரு ஒரு மீனாக தூக்கி போட்டு வருவார். ஒரு நாள் இருப்பார். ஒரு நாள் என்னாச்சு, அதே மாதிரி மீன் பிடிச்சிக்கின்னு வராரு. ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடு ஆண்டை, ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடு, எனக்கு ஒரு மீன் கொடு, எனக்கு ஒரு மீன் கொடுன்னு கத்திக்கினே வருது பேய். இவர் கம்முன்னு வந்தார். வீட்டுக்குள்ளே வந்து கதவு மூடி டாப்பால் போட்டார். அதுக்கு முன்னெல்லாம் சின்ன சின்ன சந்துங்க மாதிரி இருக்கும்பா, ஒரு சின்ன சின்ன சந்துங்க மாதிரி இருக்கும் நாட்டு பசங்கெல்லாம் ஜன்னல் மாதிரி. அது மாதிரி ஜன்னல் இருக்கு, ரெண்டு ஜன்னல் இவர் வீட்டில் இருக்குது. அப்போ என்ன சொல்ற, இந்த பேய் வீட்டை சுற்றி சுற்றி கத்தின்னு வருது. ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடு, ஆண்டை எனக்கு ஒரு மீன் கொடு, எனக்கு ஒரு மீன் கொடுன்னு சுற்றி சுற்றி இந்த பக்கமாக அந்த பக்கமாக கத்தின்னு வருது. இவருக்கு கேட்குது நல்லா. இவர் என்ன பண்ணாரு, சரி நான் மீன் கொடுக்குறேன், நீ கையை நீட்டு அன்னாரு. இந்த ஜன்னல் இருக்குது பார்த்தியா, இந்த ஜன்னலில் உன் கையை நீட்டு, நான் உனக்கு மீன் தரேன்னு சொன்னார். சரின்ட்டு என்ன பண்ணுச்சு, ரெண்டு கையும் அந்த ஜன்னல், ரெண்டு ஜன்னலில் ரெண்டு கையை நீட்டுச்சு, எனக்கு மீன் கொடுன்னு. என்ன பண்ணாரு, இவர் பெரிய கத்தி ஒன்று வச்சிருந்துக்கிறாரு. அந்த கத்தியில் என்ன பண்ணாரு, ஒரே வெட்டு வெட்டிட்டாரு பாரு கையை. ரெண்டு கையும் கேட்டப்போ ரெண்டு கையும் ஒரே வெட்டில் ரெண்டு கையும் துட்டாகி போச்சு. ஐயோ என் கையை வெட்டிட்டானே, என் கையை வெட்டிட்டானே, என் கையை வெட்டிட்டானேன்ட்டு இந்த பேய் கத்திக்கினே ஓடி போயிடுச்சு. இவர் என்ன பண்ணாரு, அந்த பேயோடைய கையை ரெண்டு கையை எடுத்து கீழே வச்சு கூடை போட்டு கவுத்து மூடிட்டாரு. யார் கையை? அந்த பேய் கையை வெட்டிட்டாரு பாரு, வெட்டின கையை வச்சு கூடை போட்டு மூடி வச்சிட்டாரு.
பொழுது வெடிஞ்சுது. எல்லார்கிட்டையும் போய் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லி எல்லாரையும் வர வச்சாரு. இதுமாரி நைட்டு மீன் பிடிக்க போனேன், ஒரு பேய் வந்தது, டெய்லி அது மாதிரி தான் என்னை தொல்லை கொடுக்கும், மீன் போடுவேன். நேற்று மீன் போடல, வந்தது வீட்டுக்கு. நான் கதவு மூட்டேன், ஜன்னல் வழியில் உன் மீன் கேட்டுது, நீ என் கையை நீட்டுன்ன, கையை நீட்டுச்சு, நான் ரெண்டு கையை வெட்டிட்டேன், அது கையை நான் மூடி வச்சுக்கிறேன், வாங்க காட்டுறேன், பார்க்கலாம் வாங்கன்றாரு. சரின்ட்டு அந்த ரெண்டு கையும் எடுத்து அந்த கூடையில் போட்டு எடுத்துன்னு போய் மக்கள்கிட்ட காட்டுறாரு. இதுதான் நைட்டு வந்து பேயோடைய கை, நான் வெட்டிட்டேன் பாருங்க, எனக்கு டெய்லியும் தொல்லை பண்ணும் அது, மீன் கொடு, மீன் கொடு, மீன் கொடுன்னு. அதுக்கு ஒரு மீன் நான் போட்டே வருவேன், வழியில் போட்டதுமே துண்டு திருப்பி மீன் கேட்கும். அதனால நான் வீட்டாண்ட வந்து தான் போடுவேன். நேற்று நான் போடல மீன், அதுவே வந்து கையை நீட்டிச்சு, மீன் கொடு, மீன் கொடுன்னு சுற்றி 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 கத்தின்னு கிடந்தது, கையை வெட்டிட்டேன் நான் அன்ட்டு காமிக்கிறாரு. பார்த்து மனுஷெல்லாம் ஐயோ அப்படியா அன்ட்டு எல்லாரும் அதிசயமாக வந்து ஊர் மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. பார்த்தாக்கா குரங்குக்கு எப்படி இருக்குது கையை, அதே மாதிரி தான் இருக்குது பேய் கூட கை. சரின்ட்டு எல்லாரும் பார்த்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவ்வளோதான், கதை முடிஞ்சிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம்.